வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சியினுடைய உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனையை தான் உங்களிடம் எடுத்து வரப்போகிறேன். ஆம், இன்றும் கூட ஓசோவின் அற்புதமான சிந்தனை தான் உங்கள் செவிகளுக்கு இனிமை சேர்க்க வருகிறது. சிரிப்பு பிரார்த்தனையை விட அதிக புனிதமானது அப்படின்னு ஓசோ சொல்கிறாரு. எப்படி சிரிப்பு பிரார்த்தனையை விட அதிக புனிதமாக இருக்க முடியும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாருங்கள், ஓசோவின் பார்வையிலேயே அது எப்படி அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். மனிதன் முழுமையடைய மிக முக்கியமான பகுதி நகைச்சுவை உணர்ச்சி இல்லையா? அது அவனை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், இளமையாக வைத்திருக்கும், புதிதாக வைத்திருக்கும். மேலும் நூற்றாண்டுகளாக இந்த சோகமான மக்கள் மதத்தை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மசூதியிலிருந்து, கோவிலிலிருந்து, சர்ச்சைகளிலிருந்து சிரிப்பை வெளியேற்றி விட்டனர் அப்படின்னு ஓசோ சொல்றாரு. என்ற இந்த புனிதமான இடங்களுக்குள் சிரிப்பு நுழைகிறதோ அன்றுதான் இவை உண்மையிலேயே புனிதமான இடங்களாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அப்போதுதான் அவை முழுமை அடைகிறது என்றும் சொல்றாரு. சிரிப்பு ஒன்றுதான் மனிதனை விலங்கிலிருந்து வேறுபடுத்தி காட்டும் ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம். மனிதனால் மட்டுமே முட்டாள்தனத்தை, மடத்தனத்தை பார்க்க முடியும். இயற்கையின் வேடிக்கையை உணரக்கூடிய தன் உணர்வும் ஆற்றலும் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. இது ஒரு பிரபஞ்ச விளையாட்டு. இது கடுகடுப்புக்குரிய விஷயம் அல்ல. கடுகடுப்பு அப்படிங்கிறது ஒரு வியாதி அப்படின்னு சொல்றாரு ஓசோ. ஆனால் கடுகடுப்புக்கு மரியாதை தரப்படுகிறது, கௌரவம் தரப்படுகிறது, பாராட்டப்படுகிறது. ஒரு துறவியாக இருக்க வேண்டுமென்றால் நீ கடுகடுப்பாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதனால்தான் நோய் கொண்ட மக்கள் மட்டுமே மதத்தில் ஆர்வம் காட்டுகிறார்கள். சிரிக்க தெரியாத மக்கள். மேலும் சிரிக்க தெரியாத மக்கள் மனித இனத்தை விட குறைவானவர்கள், இன்னும் மனித இனமாகாதவர்கள். அவர்களது இருப்பு தெய்வீகமானது என்று எப்படி சொல்ல? அது சாத்தியமற்றது. அவர்கள் இன்னும் மனிதர்களாகவே இல்லை. மனிதன்தான் தெய்வத்திற்கும் விலங்குக்கும் இடையே உள்ளவன். அதனால்தான் நான் சிரிப்புக்கு, நகைச்சுவை உணர்வுக்கு அளவற்ற மரியாதை கொடுக்கிறேன். சிரிப்பு பிரார்த்தனையை விட அதிக புனிதமானது. ஏனெனில் பிரார்த்தனையை எந்த மடையன் வேண்டுமானாலும் செய்யலாம். அதற்கு புத்திசாலித்தனம் தேவையில்லை. இதெல்லாம் நான் சொல்ல ஓசோ சொல்றாரு. சிரிப்புக்கு புத்திசாலித்தனம் தேவை. அதற்கு விஷயங்களை விரைவாக பார்க்கும் அறிவு வேண்டும். அந்த வினாடியில் அங்கிருக்கும் மனம் வேண்டும். ஒரு ஜோக்கை விவரிக்க இயலாது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் நீ அதை தவற விட்டு விடுவாய். அதை விவரித்து கூறினால் அது அதன் முழு அழகையும் இழந்துவிடும் அப்படின்னு ஓசோ சொல்றாரு.
அதனால் ஜோக்கை விவரிக்க முடியாது. நீ அதை உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் அதை உடனடியாக புரிந்து கொள்ள முடியாவிட்டால் நீ அதை முயற்சி செய்து புரிந்து கொள்ளலாம். ஆனால் உன்னால் அப்போது அதன் பொருளைத்தான் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். அப்போது ஜோக் அங்கு இருக்காது என்பதையும் தீர்மானமாக சொல்றார். அது அந்த வினாடியில தான் இருக்குது. நகைச்சுவைக்கு அங்கிருக்க வேண்டும். முழுமையாக அந்த வினாடியில் அங்கே இருக்க வேண்டும். அது பகுத்தாயும் விஷயமல்ல, அது உள்ளே உதைக்கும் விஷயம். உன்னால் முழுமையாக சிரிக்க முடியும் என்றால் அங்கே புரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. ஆழமான சிரிப்பில் அகம்பாவம் மறைந்து விடுகிறது. அது அங்கே காணப்படுவது இல்லை. அகம்பாவம் சிரிப்பு இரண்டையும் ஒன்றாக வைத்திருக்க முடியாது என்று ஓசோ சொல்றார். அகம்பாவம் அங்கிருக்குமானால் அது உன்னை கடுகடுப்பாக வைத்திருக்கும். எல்லா ஆணவக்காரர்களும் கடுகடுப்பானவர்களே, எல்லா கடுகடுப்பானவர்களும் ஆணவம் பிடித்தவர்களே என்று சொல்றாரு ஓசோ. சிரிக்க வேண்டும் என்றால் நீ குழந்தை போலாக வேண்டும், ஆணவம் இல்லாமல். மேலும் நீ சிரிக்கும்போது சிரிப்பு அங்கிருக்கும், நீ இருக்க மாட்டாய் என்று சொல்றார். சிரிப்பு நின்றவுடன் நீ திரும்பவும் வருவாய். சிரிப்பு தொலைவுக்கு சென்றவுடன், அது தேய்ந்தவுடன் நீ வருவாய். ஆணவம் மறுபடி வரும். ஆனால் சிரிக்கும்போது நீ ஆணவமற்ற நிலையின் தரிசனத்தை காண்பாய் என்றும் ஓசோ சொல்றார். இரண்டு செயல்களின் போதுதான் நீ ஆணவமற்ற நிலையின் தரிசனத்தை எளிதாக பெற முடியும் என்று சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, ஒன்று சிரிப்பு, மற்றொன்று நடனம். நடனம் உடல் ரீதியான முறை, ஆணவமற்ற நிலையை உணரக்கூடிய உடல் வழி. நடனமாடுபவர் நடனத்தில் கரைந்து விடும்போது அவர் அங்கே இருப்பது இல்லை, நடனம் மட்டுமே அங்கே இருக்கிறது. சிரிப்பு நடனத்தை விட மேன்மையானது, உள்ளிருப்பது. ஆனால் அதற்கும் அதே அளவு மனம் உண்டு. நீ சிரிக்கும்போது அது உன் அடி வயிற்றிலிருந்து வரும் சிரிப்பாக இருக்க வேண்டும், மேலோட்டமானதாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஓசோ சொல்றார். வெறும் புன்சிரிப்பாக இருக்கக்கூடாது, நடிப்பாக இருக்கவும் கூடாது. கட்டாயத்திற்காகவோ நடிப்பாகவோ புன்சிரிப்பாகவோ இருந்தால் அது ஒரு அடி வயிற்றிலிருந்து வருவதாக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. மேம்போக்கானதாக இருக்கும். மேல்மட்டத்தில் நீ அதை சமாளிக்கலாம். அப்போது உன்னால் நான் சிரிப்பை பற்றி என்ன சொல்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள முடியாது என்றும் சொல்றார். சிரிக்கும்போது உனது முழு உடலும் உனது முழு இருப்பும் அதில் ஈடுபடும் போது அங்கே திடீரென ஒரு தரிசனம் தோன்றும். ஒரு கணம் கடந்த காலமும் மறையும், எதிர்காலமும் மறையும், ஆணவமும் மறையும், எல்லாமும் மறையும். அங்கே சிரிப்பு மட்டுமே இருக்கும். அப்படி சிரிப்பு மட்டுமே இருக்கும் அந்த கணத்தில் இந்த முழு இயற்கையும் சிரித்து கொண்டிருப்பதை உன்னால் பார்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக சிரிப்பை பற்றி இவ்வளவு விரிவாக சொல்லியிருக்காரு நேயர்களே. ஆம், இதை மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். நிஜமாகவே இவர் சொல்வது உண்மையான ஒரு விஷயம்தான் என்பது நமக்கும் தோன்றும். அதாவது வாய் விட்டு ஆத்மார்த்தமாக அப்படியே கலகலன்னு ஏதாவது ஒரு நகைச்சுவை கேட்டவுடன் சிரிக்கிறோம் இல்லையா? அப்படி சிரிக்கும் பொழுது கண்டிப்பாக பிரார்த்தனையை உணர முடியும். ரொம்ப அற்புதமாக அப்படியே உற்சாகமாகவும் நம்மளால் இருக்க முடியும். சிரிப்பே வராமல் சிரிச்சிங்க அப்படின்னா இந்த உற்சாகத்தை உணர முடியாது. ஓசோ சொல்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே எதையாவது ரசித்து நகைச்சுவை உணர்வோடு இருப்பவர்களோடு இணைந்து பாருங்கள். நீங்களும் கூட பிரார்த்தனையெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த சிரிப்பு ஒன்றே உங்களுக்கு பிரார்த்தனைக்கு ஏற்ற வழியை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு இப்படியான ஒரு அற்புதமான ஓசோவின் சிந்தனையோடு மீண்டும் நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.